இதமான இதமான தென்றல் காற்று இனிதாய் ஸ்வரம் பாட, தேன்சிட்டுக்கள் தேனுக்காய் பூக்களை நாட, வானத்து விண்மீன்கள் உங்கள் வடிவில் தரையிறங்க, மன்னவன் இயேசுவின் பிறப்பை மகிழ்வுடன் கொண்டாட இங்கே கூடியுள்ள நாம் அன்பரின் ஆசிருக்காய் தலைவணங்கி இச்சிறு ஜெபத்தில் பங்கேற்போம். நமது துக்கங்கள், துன்பங்கள், இன்னல்கள், கவலைகள், கண்ணீர்கள், அவமானங்கள், பாவங்கள், சாபங்கள் அனைத்தையும் அறிந்து அதிலிருந்து விடுதலை கொடுக்க மண்ணில் மனிதனாக பிறந்த நாளை கொண்டாட ஆயத்தமாவோம். நம் உணர்வுகளை மனிதர்கள் புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மனிதனைப் போல் முகத்தை பார்க்காமல் நமது உள்ளத்தினை உற்று நோக்குகிறார். விட முடியாத பாவங்கள் நம்மை தொடரலாம். ஆனால் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோயிலிருந்து விடுதலை கொடுக்க மண்ணில் மனிதனாக அவதரித்த நாளை கொண்டாடும் இவ்வேளையில் அவரை நம் உள்ளத்தில் ஏற்க ஆயத்தமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் இவ்வேளையில் இத்தனை ஆண்டுகளாய் நம்மை காத்து வந்த இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக இப்பாடலை பாடுவோம்.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.
Thank you. Photo
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி நன்றி என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். ஆண்டவரை போற்றுவேன்.
க்ளோஸ் எடுக்கணும், ஃபுல்லாக எடுக்கணும். இது ஃபுல்லாகவே இந்த ஃபோட்டோ எடுக்கணும்.
அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன்,
வீடியோ.
எடுக்கவா?
ம் பெயர் முடியறதுக்கு வீடியோ.
ஆண்டவரை போற்றுவேன்.
பெயர் மட்டும் கட் பண்ணி
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே.
ஒரு
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம்.
இல்லை இல்லை, அதில் ஃபோட்டோ சார். ஆ,
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம்.
நல்லா இழுங்க, நல்லா இழுங்க, இன்னும் இழுங்க, நல்லா ஃப்ளெக்ஸ் ஆகும்.
அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம்.
விட்ரு.
அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.